நியூட்ரிஷனிஸ்ட் இங்கே வந்திருக்காங்க. Welcome Karpagavalli. இன்றைக்கி என்னுடைய கேள்விமா, நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் அதாவது ஜிம்முக்கு வர்றாங்க, மற்றும் இல்லை ப்ரோட்டீன் நிறையா சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு 2 முட்டை 3 முட்டை, அதாவது வெறும் முட்டையை மட்டும் உடச்சி சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் எக்கினுடைய ஒயிட் மட்டும் எடுத்துக்குவாங்க. இதுக்கு காரணம் என்ன? அந்த மாதிரி சேர்த்தா சாப்பிட்டா நல்லதா? அளவுக்கு அதிகமாக 3 முட்டை 4 முட்டை அந்த மாதிரி ராவாக எடுத்துக்கிறது பரவாயில்லையா? அதனால நம்ம உடம்பு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா, இல்லை அது நல்லது தானா? இதுக்கான பதிலை வந்து சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நிச்சயமாக பேசலாம் மேம். ஸோ முட்டை பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ முட்டை அப்படிங்கிறது வந்து it's a very complete protein, அதாவது ஃபுல் ப்ரோட்டீன்னு சொல்லுவாங்க. நேச்சுரலாக பயோ அவைலபிலிட்டி அப்படிங்கிறது முட்டையில் நிறையா. ஸோ 100% ப்ரோட்டீன் கிடைக்கிற ஒரே ஒரு ஃபுட் அப்படின்னா அது eggs தான். ஸோ அதில் வந்து குக் பண்ணி சாப்பிட்றது, குக் பண்ணாமல் சாப்பிட்றது, அந்த raw egg சாப்பிட்றது வந்து முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங், அதாவது ட்ரெண்டிங்கிறது ரொம்ப காமனாக இருந்துச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எக்கோட நியூட்ரிஷன் கண்டென்ட் சொல்கிறது. ஸோ அதில் வந்து எப்படி இருக்கும்னா, நீங்கள் ரா எக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு அமினோ ஆசிட் ப்ரொஃபைல் வந்து அப்சார்ப் ஆகும் அப்படிங்கிறது தான் பொதுவாக அவங்களோட பிலீஃபாக இருந்தது. ஸோ அதனால தான் நிறைய raw egg கன்சியூம் பண்ணாங்க. ஸோ இது வந்து கரெக்டான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. raw egg கன்சியூம் பண்ணுறதுனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். என்னென்ன மெயினாக மேஜராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாஸ். ஸோ raw எக்கில் வந்து உங்களுக்கு சால்மோனெல்லா மாதிரி நிறையா பாக்டீரியாஸ் வந்து அது உள்ளே இருக்கும். ஸோ அதை நீங்கள் குக் பண்ணாமல் சாப்பிடும்போது உங்களோட கட் ஸ்பெஷலி வயரில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். இன்டைஜஷன், ஸோ வாமிட்டிங், இந்த மாதிரி ஃபுட் பாய்சனிங், ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து லீட் ஆகும். raw eggs கன்சியூம் பண்ணது கண்டிப்பாக not okay. ஏன்னா அந்த எக்கோட லேயிங், அதை எப்படி அந்த வந்து கோழி வந்து அந்த ஹென்னை வந்து போடுது, அதுக்கப்புறம் அதை எப்படி பராமரிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். சரியா இல்லை அப்படின்னா எக்குக்குள்ளே நிறையா பாக்டீரியாஸ் என்டர் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால raw egg கண்டிப்பாக கன்சியூம் பண்ண வேணாம். இதனால நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸும் கண்டிப்பாக இல்லை. ஸோ சமைக்காமல் ஒரு எக்கு சாப்பிட்றதுனால கம்ப்ளீட்டாக இன்னும் நிறையா ப்ரோட்டீன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிச்சயமாக இல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து குக் பண்ணாமல் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தேவையே கிடையாது. நல்லா குக் பண்ண எக்கே சாப்பிட்றது பெட்டர். Because bio availability வந்து நல்லாவே கிடைக்கும். அண்ட் ஆல்சோ அமைனோ ஆசிட் ப்ரொஃபைலும் எந்த வகையிலும் சேஞ்சும் ஆகாது. பெட்டரான அமைனோ ஆசிட் ப்ரொஃபைல் தான் உங்களுக்கு கிடைக்குது நீங்கள் வந்து எக்ஸை குக் பண்ணும்போது. ஸோ கண்டிப்பாக raw எக்ஸை வந்து கொடுக்கவே கொடுக்க வேண்டாம். அதுவும் ஸ்பெஷலி கிட்ஸுக்கு. நிறைய பேர் எப்போ இது காமனாக கொடுப்பாங்க அப்படின்னா பெண்கள், அதாவது பியூபர்ட்டி அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் நிறையா விமென்க்கு வந்து இதை வந்து கொடுப்பாங்க. ஏன் ரீசன் அப்படின்னா போன்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், நிறையா ப்ரோட்டீன் கிடைக்கும், ஹெல்தியர் அப்படின்ற ரீசன்னாலாம் கண்டிப்பாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது. குக் பண்ண எக்கை நீங்கள் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒயிட் மட்டும் எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை கம்பைன் பண்ணி எக் யோக் அண்ட் ஒயிட் இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். குக் பண்ணது எந்த ஃபார்மில் குக் பண்ணியிருந்தாலும் ஓகே. நிறைய ஆயில்லாம் போடாமல் டீப் ஃப்ரை பண்ணாமல் சாப்பிட்றது பெட்டர். பட் கண்டிப்பாக raw eggs அப்படின்னு சொல்லும் போது மேம் நிச்சயமாக யாருக்குமே அட்வைசபிள் இல்லை. அது பாடி பில்டர்ஸாகவும் இருந்தாலுமே raw egg அப்படிங்கிறத நிச்சயமாக அவாய்ட் பண்ணிக்கணும். டியூ டு ரீசன் வந்து ஸ்பெஷல் மெயினாக வந்து கட் ஹெல்த்துக்காக தான்.
ஸோ இதெல்லாம் தான் மேம் ரீசன் raw egg ஏன் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது.
Thanks Karpagavalli. அதாவது ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நம்ம வியூவர்ஸுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சேருது அப்படிங்கிறப்போ அவங்களுடைய ஃபீட்பேக் வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாமா?
Thank you ma'am. Thank you.